ஏய், வயநாடுல வெள்ளம் போதாண்டா.
நம்ம அதெல்லாம் முப்பது சென்டிமீட்டர் மழைக்கே புடுங்கிக்குது.
அங்க எவ்வளோ?
பேஞ்ச மாதிரி இங்க பேஞ்சதுன்னு வச்சுக்கோ.
எத்தனை சென்டிமீட்டர் மழை பெஞ்சது?
அங்க ஏதோ ஐநூறு சென்டிமீட்டர் பேஞ்சிருக்காண்டி.
அப்பா.
இங்க பேஞ்சுன்னு வச்சுக்கோ, மெரினா பீச் வந்துரும்.
ஸ்விம்மிங் வேற தெரியாதுடா.
அவர்கிட்ட பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
விஸ்வாவை என் கழுத்து மேல வச்சுக்கிறேன், சரியா? நான் நீச்சல் அடிக்கிறேன், நீ முன்னாடி நில்லு, எட்டி பின்னாடி பட்டக்ஸ்லயே மிதிக்கிறேன், இங்கன்னு போவ.
எங்கெங்கே சுனாமி வருது, ஓ வீட்டு பக்கம் வர மாட்டேங்குது.
இல்ல, நான் தனியாவே ஸ்விம் பண்ணிக்கிறேன். எனக்கு ஸ்விம்மிங் எப்படின்னு சொல்லி கொடு ஃபர்ஸ்ட்.
ஒண்ணும் இல்ல, இப்படி குதிக்கணும்.
ம்.
நூறு வருஷம் நம்ம சந்தோஷமா வாழ்ந்து.
எனக்கு ஸ்விம்மிங்லாம் வேண்டாம். வெள்ளம் வந்தோடனே வந்து ஹெலிகாப்டர்ல வந்து ஹெல்ப்லாம் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடு.
உனக்கு வெக்கமா இல்ல?
அதுவா, அவங்க வந்து நீ செத்துருவியே, பரவாயில்லையா?
வந்திருக்கிற சீட்டு சுடுகாடு.
இல்லடா, அது வரைக்கும் நான் முதுகு மேல உட்காந்து ஸ்விம் பண்ணிட்டு இரு.
தலை சுத்துதா? இப்ப சுத்தும் பார்.
விஸ்வா எங்க வச்சிருப்பேன்?
விஸ்வா என் பக்கத்துல வச்சுக்குவேன், இல்ல என் இடுப்புல வச்சுக்குவேன்.
வேணா இப்படி பண்ணலாமா?
என்ன?
நீ என் கழுத்து மேல உட்காந்துக்கோ, உன் கழுத்து மேல விஸ்வா உட்காந்துப்பான், நான் தண்ணிக்குள்ள முழுங்கிடுவேன்.
ஆ. ஆ. எப்படி ட்ரிபிள் ஆர் மாதிரி.
ஆமா.
என் உயிரை கேட்டா கூட தரத்துக்கு நான் தயாரா தான் இருக்கேன்.
இது நல்ல ஐடியாவா இருக்கு.
இது நல்ல ஐடியா இருக்கும். நான் தண்ணிக்குள்ள போயிடுவேன்.
ஸ்விம்மிங் தெரியாது. ஆமா, ஸ்விம்மிங் தெரியாது. ஸ்விம்மிங் தெரியாதவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல ஐடியா.